திராவிட மாடல் ஆட்சிக்கு ஆப்பு. நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்வி, பதில் தெரியாம திணறன தலைமை வழக்கறிஞர் விஸ்வரூபம் எடுக்கும் வழக்கு. இந்த வழக்கிலிருந்து திமுக எப்படி தப்பிக்க போகுதுன்னு தெரியலைங்க. ஏன்னா செய்யக்கூடாத பல வேலைகளை செஞ்சு புட்டு இன்னைக்கு திணறித்தான் நிற்குது. மக்கள் மட்டுமல்ல, நீதிமன்றமும் அப்படியாப்பட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளைத்தான் கேட்டிருக்கிறது. அந்த கேள்விகள் என்ன, திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன ஆப்பு அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். முதல்ல திராவிட மாடல் ஆட்சிக்கு என்னதான் ஆப்பு அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாமா? இந்த மாதிரியான வழக்குகள் அத்தனையும் வந்து நம்ம ஊடகத்தில் ஒரு நாள் தான் நீடிக்கும், ரொம்ப நாள் நீடிக்காது. அதற்குள்ளாக ஊடகங்கள் வந்து வேற ஒரு விஷயத்தை போட்டு திசை திருப்பி விடுவார்கள். ஆனால் இந்த நிகழ்வு நடந்து ஆறு நாள் ஆகிறது. இன்னும் ஆறு நாள் ஆனாலும் இந்த டாபிக் ரொம்ப ஹாட்டாக தான் இருக்குது. மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் இந்த விஷயங்கள் பேசப்படுகிறது. அதையெல்லாம் தாண்டி சமூக வலைத்தளத்திலும் அதிகமாக பேசப்படுகிறது. நீதிமன்றமும் திமுக அரசாங்கம் வந்த பிறகு எந்த ஒரு வழக்கையும் தானாக முன் வந்து எடுத்ததே கிடையாது. யாராவது முறையிடுவார்கள், முறையீட்டுக்கு பிறகுதான் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் அண்ணா பல்கலைக்கழக வழக்கானது நீதிமன்றம் தானாக முன் வந்து எடுத்திருப்பது திமுகவுக்கு இன்னும் பெரிய தலைவலி. இந்த வழக்குகள் அத்தனையும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசத்தை தான் வந்து அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து விசாரிக்கும். ஆனால் தமிழகத்தில் இப்படி ஒரு நிகழ்வை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். நீதிமன்றம் தானாக முன் வந்து விசாரிக்கின்ற விஷயமானது திமுகவுக்கு பெரிய தலைவலி. அதையெல்லாம் தாண்டி ஊடகம் ஏன் வந்து இதை திசை திருப்பாம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஊடகம் திசை திருப்பிச்சு. எதை எதை சொல்லி திசை திருப்பினாங்க தெரியுமா? அடா பாம்பன் பாலம்பா, இது அறிவியல் அதிசயம்பா, பொறியியல் வியக்கத்தக்க சாதனப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு மணி நேரம் பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. நாம என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தை பார்த்ததே இல்லாத மாதிரியும், புதிய பாலம் கட்டுற விஷயம் நமக்கு தெரியாத மாதிரியும், அதை இன்ச்சு பை இன்ச்சாக ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அங்கே ஆய்வு நடத்துகின்ற விஷயத்தை பற்றி பேசி பேசி திசை திருப்பலான்னு பார்த்தாங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் திசை திரும்புகிற மாதிரி தெரியல. மன்மோகன் சிங் இறந்து விட்டார், அவர் எவ்வளோ பெரிய ஆளுமை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அழ வைக்க பார்த்தாங்க. அவர் முதுமை காரணமாக இயற்கை மரணம் அடைந்திருக்கின்றார். அவர் மீது எப்படி அனுதாபம் வரும்? அதனால என்னதான் அழுகின்ற மியூசிக் போட்டாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை விட்டு மக்கள் திசை திரும்பவே இல்லைங்க. அதற்கு பிறகு நம்ம கேப்டன் அவர் இறந்து ஒரு வருட காலம் ஆகி போய்விட்டது. முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி தொண்டர்கள் குவிகின்றார்கள். இந்த விஷயத்தை போட்டு திசை திருப்பலாம் என்று பார்க்கின்றார்கள். ஆனால் வேலைக்காகல அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தையே மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரிப்பா, எதை சொன்னாலும் சரி, எதற்காக மக்கள் திசை திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அங்கதான் ஒரு பிக் ட்விஸ்டே இருக்குது.
ஏன்னா அந்த பெண் எஃப்ஐஆர்ல சொன்னதாக ஊடகங்கள் ஒரு செய்தியை சொல்லிச்சு. என்ன தெரியுமா? இருட்டான பகுதியில் என்னை அழைத்து கொண்டு சென்று ரெண்டு பேர் தாக்குனாங்க அப்படின்னு அந்த பெண் சொன்னாள். உங்க எல்லாருக்கும் நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேங்க. ஆனால் ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு இன்னொரு தகவல் வந்தது, இல்லை இல்லை இந்த ஞானசேகரன் ஆடி கார்ல வந்து இறங்கினா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை இந்த பெண்ணை தாக்கி கொண்டு இருக்கின்ற பொழுதே வந்து அந்த பெண்ணுக்கு அருகாமையில் விலை உயர்ந்த கார் வந்து நின்றது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மக்களுக்கு என்ன ஆர்வம் தொத்திச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ரெண்டாவது நபர் யாரு? ஆடி கார்ல வருகின்ற அளவுக்கு யாரோ ஒரு வசதியான புள்ளி தான் இந்த ஞானசேகரனை இயக்கி இருக்கின்றாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய காவல்துறை ஆணையர் வந்து ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொல்லிட்டாரு. அப்போ அவர் யாரையோ காப்பாற்றுகின்றார் அப்படின்னா அந்த ஒரு நபர் யாரு அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆர்வம். அதனால தான் மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எதை போட்டாலும் சரி சமூக வலைதளவாசிகள் அந்த ரெண்டாவது நபரை பற்றியே கேள்வி எழுப்புவதனால நிறைய மக்களும் வந்து தேடி தேடி புலனாய்வு செய்து செய்து வீடியோக்களை பார்க்குறாங்க. நிறைய வியூவர்ஸ் போகுது. நிறைய வியூவர்ஸ் போனால் என்ன, சமூக வலைதளவாசிகள் அந்த விஷயத்தை மீண்டும் மீண்டும் பேசுவாங்க. அப்படி ரெண்டாவது நபர் தெரிகின்ற வரைக்கும் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய கவனத்தை ஈர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இப்போ தமிழக அரசாங்கமானது என்ன பண்ணணும்? ஒரு ஆள் தான் குற்றவாளி அப்படின்றத சந்தேகத்துக்கு இடமின்றி, மக்களுக்கு சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்க வேண்டும். அப்படி இல்லையா ரெண்டாவது நபர் யார் என்பதை சொல்லிடணும். அப்பதான் இந்த விஷயத்துல சப்புன்னு போகும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இன்னும் ஆர்வம் தொத்திக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஆர்வத்தை இந்த நீதிமன்றமானது இன்னும் அதிகரித்திருக்கிறது. அப்படியாப்பட்ட அடுக்கடுக்கான கேள்வியை தான் கேட்டிருக்கிறாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எஃப்ஐஆர் எப்படி வெளியாச்சு அப்படின்ற கேள்விதான். தலைமை வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஆர் வெளியாகலை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நீதியரசர் கேட்டாரு, எஃப்ஐஆர் வெளியாகவில்லை என்றால் எஃப்ஐஆரை வெளியிட்டவங்க மீது நாங்க வழக்கு தொடுத்திருக்கிறோம் என்று சொல்றீங்களே, வெளியாகாத எஃப்ஐஆருக்கு எதற்காக வழக்கு போட்டீங்க? அப்ப தலையை சொரியணுமா இல்லையா வழக்கறிஞர்? அப்போதும் தலையை சொரிஞ்சாரு. இரண்டாவது, அவருக்கு எதற்காக மாவு கட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு அவரை கைது செய்வதற்காக காவல்துறை போனாங்க. அவர் தப்பிச்சு ஓடலான்னு பார்த்தாரு, விழுந்து கை காலை உடைச்சிக்கிட்டாரு. அதனால மருத்துவமனையில் போயிட்டு அவருக்கு மருத்துவம் பார்த்தோம், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மாவு கட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. மாவு கட்டு போட்டீங்க, ஆனால் மீண்டும் பிரிக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு பதில் இல்லை. அதோட போச்சுன்னா அவருக்கு மாவு கட்டு போடப்பட்டிருக்கிறது, இனிமே அவர் உள்ளதை உள்ளபடி சொல்லுவாரா அப்படின்னு நீதியரசர் கேட்டாங்க. அடா, ஏற்கனவே நம்ம சொன்னதுக்கு தான் கையை காலை உடைச்சு போட்டாங்க, இன்னும் பல விஷயங்களை சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்க என்று பயப்படுவாரு, மாவுகட்டு போட்ட பிறகு அவர் உண்மையை சொல்லுவாரா அப்படின்னு கேட்டாங்க.
நீதியரசர் அதற்கும் பதில் அல்ல. அதற்கு பிறகு முக்கியமான கேள்வி, காவல்துறை ஆணையர் எதற்காக பத்திரிகையாளரை சந்தித்தார்? அவர் பத்திரிகையாளரை சந்திப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறதா? அவர் அரசாங்கத்தின் கீழே வேலை பார்க்கிறாரு. அரசாங்கத்தின் கீழே வேலை பார்க்கின்ற பொழுது பத்திரிகையாளர் சந்திக்க வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கத்தினிடம் இருந்து அனுமதி பெற வேண்டுமே, அனுமதி பெற்றாரா? இதற்கும் பதில் அல்ல. அதற்கு பிறகு காவல்துறை ஆணையர் வந்து ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொல்லிவிட்டாரு. புலன் விசாரணை நடந்து கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு ஆள் தான் குற்றவாளி என்ற முடிவுக்கு எப்படி வந்தார்? அதெல்லாம் இருக்கட்டும், காவல்துறை ஆணையரே வந்து ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொல்லிவிட்ட பிறகு புலன் விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகள் எப்படி விசாரணையை தொடர்வார்கள்? காவல்துறை ஆணையருக்கு கீழே வேலை பார்க்கிறவ காவல்துறை அதிகாரிகள் சுதந்திரமாக வேலை பார்க்க முடியுமா? ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொல்லி போட்டாரு, எப்படி அவர் சொல்லலாம்? விசாரணை முடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டாங்க. அது மட்டும் கிடையாது, நிர்பயா நிதியானது பல்கலைக்கழகங்களுக்கு தரப்படுகிறது. அந்த நிர்பயா நிதியை சரியாதான் நீங்க பயன்படுத்தி இருக்கின்றீர்களா? நிர்பயா நிதியிலிருந்து பல்கலைக்கழகங்களுக்கு என்ன பாதுகாப்பு செய்யப்பட்டு இருக்கிறது? அது மட்டுமல்ல, இந்த ஆளு இருபது வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். இப்படி இருபது வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்ற ஆள் எப்படி சுதந்திரமாக தெரிந்தான்? அது மட்டும் இல்ல, இந்த ஆள் மீது இருபது வழக்குகள் இருக்கிறது, இவனை கண்காணித்தீர்களா? அது மட்டும் இல்ல, இவன் பல்கலைக்கழகத்துக்கு அடிக்கடி வந்து செல்வான் என்று சொல்லுகின்றார்கள். இவன் இந்த ஒரு வழக்கில் தான் சம்பந்தப்பட்டிருக்கின்றானா, இல்ல பல வழக்கில் இவன் அண்ணா பல்கலைக்கழகத்துல பல சில்மிச்சங்கள்லாம் செஞ்சு பல வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றானா? அதற்கான தரவுகள் இருக்கிறதா? அது மட்டுமல்ல, பல்கலைக்கழகத்தில் விசா கமிட்டி இருக்கிறதுன்னு சொல்றீங்க. அந்த விசாகா கமிட்டியில் எவ்வளோ புகார்கள் பதியப்பட்டிருக்குது, அதை பற்றியான தரவுகள் உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லை, சிசிடிவி கேமராக்கள் ஒர்க் பண்ணவில்லை என்று சொன்னாங்க, ஏன் ஒர்க் பண்ணவில்லை அப்படின்னு கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த தலைமை வழக்கறிஞரை பொறுத்த வரைக்கும் நீதியரசர்கிட்ட ஒரு வார்த்தையை விட்டார். நீதியரசர் செம கேள்வி கேட்டார் திருப்பி. என்னன்னு பார்க்கும்பொழுது, இங்கே எல்லாரும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்றாங்க. எதற்காக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று எனக்கு தெரியல. இந்த விஷயம் கேள்விப்பட்ட மூன்றே நாளில் குற்றவாளியை கண்டுபிடித்து விசாரணையும் தொடங்கி விசாரணையில் பல தகவல்கள் பெறப்பட்டிருக்கிறது. இப்போ சிபிஐக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் என்ன? அதையெல்லாம் தாண்டி காவல்துறை இவ்வளோ வேகமாக செயல்பட்டு இருக்கிறது. இந்த காவல்துறையை பாராட்டாம அவங்க சிபிஐ கேட்குறாங்களே அப்படின்னு தலைமை வழக்கறிஞர் கேட்டார். அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியை கைது செய்வது காவல்துறையினுடைய கடமை, அதுக்கு பாராட்ட வேண்டும் என்று நினைப்பீங்களா நீங்க? எப்படியாப்பட்ட கேள்வி பார்த்தீங்களா? அது மட்டும் கிடையாது, எஃப்ஐஆர் வெளியாச்சு இல்லையா? அப்படி எஃப்ஐஆர் வெளியானதுக்கு யார் பொறுப்பு? அந்த குடும்பமே ஒட்டுமொத்தமாக பாதிப்படைஞ்சிருக்கிறது, அதுக்கு யார் பொறுப்பு? அந்த பெண்ணினுடைய எஃப்ஐஆரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர்லாம் இருக்குது. எவன் வேண்டுமானாலும் ஃபோன் பண்ணி, யோ என்ன அது, உன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் வெளியே சொல்லுவாளா, கோர்ட்டுக்கு வருவாளா, எப்படி வருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோன் நம்பரை வச்சுக்கிட்டு மிரட்டினாங்கன்னா அந்த பெண் இந்த வழக்குக்கு ஆஜராக முடியுமா? அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு தந்திருக்கிறீங்க? ஒட்டுமொத்தமாக அந்த பெண்ணை கலங்கப்படுத்தி விட்டீர்களே. இந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளானவர்களை காப்பாற்ற வேண்டியது அரசினுடைய கடமை மற்றும் காவல்துறையினுடைய கடமை. ஆனால் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆரை வெளிவிட்டிருக்கின்றார்களே. இதுவரைக்கும் எஃப்ஐஆர் வெளிவிட்டவங்க யார் என்று தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அது டெக்னிக்கல் பிரச்சனையா? என்ன பிரச்சனை? பிஎன்எஸ் என்று சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் கொண்டு வந்த பிறகு இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது, எஃப்ஐஆர் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆக மாட்டுறது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே வந்து காவல்துறை ஆணையர். அதுக்கு மக்களே சில கேள்விகள் கேட்குறாங்க. என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பிஎன்எஸ் என்ற சட்டம் மாற்றின பிறகு எந்த வழக்கும் நீங்கள் பதியலையா? பிஎன்எஸ் என்ற சட்டம் மாற்றின பிறகு யார் மீதும் எஃப்ஐஆர் போடலையா? இப்போ தான் முதல் முறையாக போட்டீங்களா? இல்லை இணையதளமானது இவ்வளோ பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாதா? இவ்வளோ பிரச்சனையாக இருக்குதுன்னா அதை ஏன் முன்னாடியே சரி பண்ணலை? மொத்தத்தில் திட்டமிட்டு இந்த எஃப்ஐஆர் ஆனது வெளிவிடப்பட்டிருக்கிறது. இனிமே நம்ம புகார் அளித்தோம் என்றால் இவனுங்க மொத்த விவரத்தையும் வெளிவிட்டுருவானுங்க, நம்மளுக்கு அசிங்கமாக போயிடும். நாம ஏன் போய் வீணாக புகார் அளித்து நம்ம அடையாளத்தை காட்டிக்கணும்னு சொல்லிட்டு எந்த பொண்ணும் வரக்கூடாது அப்படி திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை அடையாளப்படுத்திருக்கீங்க. அந்த பெண் ஒழுங்கினம் இல்லாதவள் அப்படின்னு சொல்லும் விதமாக தான் எஃப்ஐஆரை வெளியிட்டிருக்கீங்க அப்படின்னு பல பேரும் கேட்டுக்கொண்டு இருக்கின்ற போது நீதியரசரும் அதே கேள்வி தான் கேட்டார். என்ன இது, பல பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதோட திமுகவிலிருந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண் மறைவான இடத்துக்கு ஏன் போனாள், ஏன் ஆண் நண்பருடன் பேசினா அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க, பதினெட்டு வயதுக்கு மேலாகி போய்விட்டது, அவங்க விருப்பம், அவங்க யாருடன் வேண்டுமானாலும் பேசலாம். இல்லை காதலே செய்தால் கூட அது என்ன தவறு? ஏன் காதலிக்க கூடாது, மறைவான இடத்துல உட்காரக்கூடாதுன்னு சொல்றீங்களே, என்ன அர்த்தம்? மறைவான இடமாக எதற்காக அதை வச்சிருக்கீங்க? புதர் மண்டி இருக்குதுன்னா அந்த புதரை ஏன் க்ளீன் பண்ணாமல் இருக்கிறீங்க? ஸோ எல்லாவற்றுக்கும் பதிலளிங்க அப்படின்னு நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இரண்டாவது நபர் யார், இந்த கேள்வியை நீதிமன்றமே கேட்டிருக்கிறது. இதற்கு இன்னைக்கு பத்து மணிக்குள்ள வந்து பதிலளிக்க வேண்டும் அப்படின்றது தான் நீதியரசருடைய கட்டளையாக இருக்கிறது. இன்னைக்கு இந்த வழக்கை திசையும் திருப்ப முடியல, வழக்கில் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியல. அது மட்டும் கிடையாது, வரலட்சுமி மற்றும் மோகன்ராஜ் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் வெளியானது மட்டும் கிடையாதுங்க, குற்றவாளி அவங்க மறைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் கிடையாதுங்க.
ரெண்டாவது, இவன் திமுக காரனாக இருக்கிறான். என்னது திமுக காரனாக இருக்கிறான்? அதுலேயும் துணை முதலமைச்சர் வரைக்கும் வந்து இவன் பக்கத்தில் உக்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறான். அப்படின்னா இந்த வழக்கு ஒழுங்காக நடக்குமா அப்படின்ற வாதத்தை வச்சிருக்காங்க. அதனால் ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் இடைக்காலமாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி இல்லையா இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாதத்தெல்லாம் கேட்ட பிறகு தலைமை வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவல்துறை ஆணையர் யாரை கேட்டு பேட்டியளித்தார் அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாவது குற்றவாளி யார் என்று சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. மூன்றாவது எஃப்ஐஆர் யார் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதோட விசாகா கமிட்டியில் எவ்வளோ புகார் வந்திருக்குது அதையும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதே மாதிரி நிர்பயாவுடைய நிதியில் பல்கலைக்கழகங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது அதையும் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதனையெல்லாம் தாண்டி இந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ஏகப்பட்ட கேள்விகளால் இன்னைக்கு திமுக தலைமையே திக்குமுக்காடி இருக்கிறது. இவ்வளோ சீக்கிரம் இது முடிவுக்கு வரும் என்றும் தெரியல. அது மட்டும் கிடையாது, இன்னும் யாரெல்லாம் புகார் அளிக்கணுமோ, யாரெல்லாம் மனு தாக்கல் பண்ணணுமோ, யார் ஒன்றாலும் மனு தாக்கல் பண்ணுங்க, அதையும் சேர்த்தே நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு நீதியரசர் சொல்லி இருப்பதனால இன்னும் எத்தனை வழக்குகள் வரும் என்றே தெரியல. இது எப்போது முடியும் என்று தெரியல. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் வருகிற முப்பதாம் தேதி ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கிறாரு. நீதியரசரை கேட்கிறார் ஒரே ஒரு கேள்வி, பெற்றோர் வந்து மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அது பல்கலைக்கழகங்களும் கல்வி நிலையங்களும் தான். அந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குதுன்னா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்கப்பா. ஸோ இந்த விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, அது எவ்வளோ கேவலமாக இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிவிட்டோம். இல்லை, இது முதல்ல கொண்டு வந்த சாட்டை கிடையாது, வேற ஒரு சாட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்தது, ஏன் ரெண்டாவது சாட்டையை மாற்றினாரு அப்படின்னு சொல்கிறது. அதற்கு பிறகு அவர் விரதம் இருக்கின்றார், அதனால் செருப்பு போடல என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் அடித்து கொண்ட விஷயத்தையே கேலியும் கிண்டலுமாக மாற்றி இதை திசை திருப்பலான்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக திசை திரும்புகிற மாதிரி தெரியல. மக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது நபர் யார் அப்படின்ற ஆர்வம் தொத்திக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது நபர் யார் என்பதை இந்த திமுக அரசாங்கம் உண்மையை சொல்லி போட்டு உடைக்காத வரைக்கும் நிச்சயமாக இந்த வழக்கு முடிவுக்கு வராது. இப்போதெல்லாம் அந்த பொண்ணை கேவலமாக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தனியாக ஏன் போச்சு, அந்த பொண்ணுக்கு படிப்பை தவிர வேற ஒன்றும் இல்லை, எதுக்காக ஞாபகம் போச்சு அப்படின்னு பேசுகிறாங்க. அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? அந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் தனியாக போயிருந்தா கற்பழிக்கலாம், தனியாக போனால் மிரட்டலாம், தனியாக போனால் அடித்து ரெண்டு மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் வன்புணர்வு செய்யலாம், தனியாக போனாவோ கூட ஒரு பையன் போனாவோ வீடியோ எடுக்கலாம், அதை வச்சு அச்சுறுத்தலாம் அப்படின்னு சொல்ல வராங்களா? நான் கேட்கலிங்க, நீதியரசர் இதையும் கேட்டு இருக்கின்றார். இதற்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.